என்ன பொறுப்பு மேம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அமைச்சரவையில வாய்ப்பு இருக்கா?
நாங்க எதையுமே எதிர்பார்த்து
ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்தீங்க அதுக்கு.
எனக்கு எதையுமே எதிர்பார்த்து நான் வரல. கட்சி பணியாற்ற தான் வந்தேன். இல்லைன்னா அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அலுவலகம் திறக்கிறதுக்கு முன்னாடி நாங்க அலுவலகம் திறப்போமா? ஏன்னா அது மிகப்பெரிய சிம்மாசனம் மக்கள் மனசுதான். மக்கள் மனசுல அதுல ஒரு மூணு லட்சம் பேர் அந்த சிம்மாசனத்தை எனக்கு கொடுத்தாங்க. மித்த ஒரு மூணு லட்சம் பேர் கொடுத்திருந்தாங்கன்னா நான் அன்னைக்கு அந்த மக்கள் மனசு என்ற சிம்மாசனம் தான் எனக்கு வேண்டிய சிம்மாசனம். அதனால எல்லாமே ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவனிடம் விட்டுறேன், அவ்வளவுதான்.
மேம், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை மீண்டும் எழுந்திருக்கு. இந்த கருத்தை கடந்த காலத்துல பாஜக இல்ல பாஜக வலியுறுத்திருக்கு ஏற்கனவே கடந்த காலத்துல.
இல்ல அது அவங்க உட்கட்சி விவகாரம். இல்ல உட்கட்சி விவகாரம். ஆனா ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சி இணைந்திருந்தால் நல்லது தானே.
ஒன்னா இணையணும்.
நாம் தமிழர் கட்சி தனித்து இந்த அவங்களோட துணை இல்லாம களம் கண்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்து இப்ப நீங்க சொன்னீங்க எந்த கட்சி கூட வேணா கூட்டணி இணைக்கலாம்னு, அவங்க கூட பேச.
இல்ல நான் இப்ப நான் அதுக்கு எனக்கு அதிகாரம் இப்ப இல்லைங்களா. அகில பாரத தலைவர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அகில பாரத குழுவிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால அவங்க தான் எங்களை வழிகாட்டுவாங்க. நான் வந்து சீமான் போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டும் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து.
மேம், இப்ப நீங்க மேம்
ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசியக்கு விரோதமான கருத்துக்கள் தான். அது எனது கருத்து. ஆனா யாருக்கு வேணுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது, அதுல வேண்டான்னு இல்ல. ஆனா எனது தனிப்பட்ட கருத்து, அவரின் கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள், இளைஞர்களை தூண்டி விடுகின்ற கருத்துக்கள். அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலாம்ன்றது எனது கருத்து. எனது கருத்து. அது வேற யார் எந்த கருத்துனாலும் நான் கவலைப்படல.
மீண்டும் மாநில தலைவர் ஆவீங்களா மேடம்?
எதுவுமே என் கையில இல்ல.
இல்ல மேடம், முன்னாள் அமைச்சர் வேலுமணி நேற்று பேட்டி கொடுக்க இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு, தமிழிசை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவும் இடையே ஒரு சுமூகமான ஒரு உறவு தான் இருந்ததுங்கிறப்ப நீங்க மீண்டும் நீங்க அண்ணா.
இல்ல என்னை பொறுத்த மட்டும் நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவள். கட்சிக்காக இன்னொன்று, நான் வந்து எப்படி எதிர்கட்சி இணையதளவாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி இணையதளவாசிகளை நான் எச்சரிக்கிறேன். உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் நான் இங்க சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு கருத்து சொன்னா உடனே அப்படியும் எழுத வேண்டியது, இப்படியும் எழுத வேண்டியது. அதனால கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள். நான் இணையதளவாசிகள்ட்டையும் சொல்றேன், சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கிட்டையும் சொல்றேன்.